கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனால் கடமையாக்கப்பட்ட இந்த ஜுமாவுடைய வணக்கத்தை அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் நிறைவேற்ற நம்ம எல்லாம் இங்கு ஒன்று குழும்பச் செய்த வல்ல ரஹ்மானை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த ஜுமா உரையின் கீழ் வருகிறேன். இன்றைய ஜுமா உரையில் நான் இங்கு பேச கொடுக்கப்பட்ட தலைப்பு அண்டை வீட்டாரின் உரிமைகள். இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்வியல் மார்க்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தில் ஒரு மனிதன் சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், உரிமைகள் குறித்தான வழிகாட்டுதல்கள் இருக்கிறது. அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும், பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும், ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும் என்று சொல்லி குர்ஆனிலிருந்தும் ஹதீசுகளிலிருந்தும் நமக்கு ஏராளமான வழிகாட்டுதல்கள் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதில் ஒரு மனிதன் சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் தம்முடைய அண்டை வீட்டாரிடம் நடந்து கொள்ள வேண்டிய முறைகள் குறித்தான வழிகாட்டுதல்களை நாம் இங்கு இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும்போது அண்டை வீட்டார் குறித்து ஒரு இடத்தில் பேசுகிறான். நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் பார்க்குறோம். வஅபுதுல்லா வலா துஷ்ரிகி பிஷையா வபில் வாலிதைன் இஹ்சானா வபில் தில் குர்பா வல் யத்தாமா வல் மசாக்கின் வல் ஜாரில் தி வல் ஜாரில் குர்பா. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணையாக வைத்து விடாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நெருங்கிய அண்டை வீட்டாருக்கும் தூரமான அண்டை வீட்டாருக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, மன்கான யோமினி பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யக்ரிம் ஜாரா, அல்லாஹ்வையும் மறுமையினாலையும் நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர் தம்முடைய அண்டை வீட்டாரை கண் அண்டை வீ அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புகாரியில் ஆறாயிரத்தி பத்தொன்பதாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடுத்து வரக்கூடிய ஹதீஸில் சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடம் வந்து அண்டை வீட்டார் குறித்து உபதேசம் செய்கிறாங்க. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டார் குறித்து என்னிடம் உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். நான் நினைத்தேன், எங்கே அண்டை வீட்டாரை என்னுடைய வாரிசாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிடுவார்களோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டார் குறித்த அவர்களுக்கு உண்டான ஹக்கை குறித்து அவர்கள் செய்ய வேண்டிய உதவிகள் ஒத்தாசைகள் குறித்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். இப்போ வாரிசு என்பது ஒரு பிள்ளை ஒரு தந்தைக்கு வாரிசாக வருவார், சகோதரன் வாரிசாக வந்துருவான். அண்டை வீட்டார் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. உடன் பிறந்த சகோதரர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு நன்மையை விரும்புவோமோ, ஒரு தந்தையுடைய சொத்து பிள்ளைகளுக்கு எப்படி வாரிசாக வருகிறதோ, அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, உரிமைகள் இருக்கிறது. அந்த அளவிற்கு அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய உபகாரங்கள் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி காட்டுகிறது. அண்டை வீட்டார் முஸ்லிமாகவும் இருப்பார், முஸ்லிம் அல்லாதவராகவும் இருப்பார், யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஒரு முஸ்லிம் சக அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனித சமுதாயத்திற்கு ஏற்ற வழிகாட்டியாக, வாழ்வியல் மார்க்கமாக மிகத்தோங்கி நிற்கிறதை நம்ம வந்துட்டு பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், அபுதர், நீர் குழம்பு சமைத்தால் அதில் நீ வந்து தண்ணீரை வந்து அதிகமாக்குவாயாக. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அண்டை வீட்டாரை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் சமைக்கக்கூடிய அந்த உணவுல கொஞ்சம் சேர்த்து சமைங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குழம்பு சமைத்தால் நீ வந்து தண்ணீரை கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள். அதிகமாக சமைத்து தண்ணீர் அதிகப்படுத்துறதுன்னா, தண்ணீர் அதிகப்படுத்தினாக்கா கொஞ்சம் தக்காளி போடணும், மசாலா பொருட்கள் போடணும், நல்ல முறையில் நீங்கள் உணவு சமையுங்கள். அண்டை வீட்டாருக்கும் சேர்த்து சமைத்து அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து உதவுங்கள் என்பதாக சக அண்டை வீட்டாரை எந்த அளவிற்கு ஒரு இஸ்லாமியன் முஸ்லிம் உபசரிக்க வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும், அக்கறை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அது முஸ்லீமில் ஐயாயிரத்தி நூற்றி இருபதாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறத வந்து பார்க்குறோம். அன்றாடம் சமைக்கக்கூடிய உணவுல நீங்கள் கவனம் வைங்கிறாங்க. அண்டை வீட்டார் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எப்படி சொல்லி காட்டுதுன்னா, பக்கத்து வீட்டுக்காரர் அவங்களுக்கு கவனத்தில் வைங்க, அசால்ட்டாக இருந்துடாதீங்க. வீட்டில் சமைச்சோம்னா நாலு பேர் இருக்கிறோம்னா நாலு பேருக்கும் சமைப்போம். ஐந்தாவதாக பக்கத்து வீட்டுக்காரங்களையும் கவனத்தில் வைங்க, அவங்களும் கொஞ்சம் சமைச்சு கொடுங்க என்று சொல்லி அவர்களை நீங்கள் பராமரியுங்கள், கவனிங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அதே போன்று கொடுக்கக்கூடிய பொருள்கள் அது கொஞ்சம் மதிப்பு இல்லாத அற்பமான ஒரு பொருளாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு அவர்கள் சொல்கிறாங்க, யா நிசால் முஸ்லிமாத்தி, இஸ்லாமிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு அண்டை வீட்டுக்காரி மற்றொரு தன்னுடைய அண்டை வீட்டுக்காரிக்கு ஒரு ஆட்டுடைய குழம்பை பரிசாக கொடுத்தாலும் அன்பளிப்பாக கொடுத்தாலும் அதை நீங்கள் வந்து அற்பமாக கருதி விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆட்டு கால் சமைக்கிறோம், அப்படி சமைக்கக்கூடிய அந்த குழம்புல சதைப்பகுதியை சாப்பிட்டுட்டு அதில் மிச்சம் இருக்கக்கூடிய ஆட்டுடைய அந்த குழம்பு பகுதி முழுசாக தானே போடுவோம் ஆட்டுக்கால் சமைக்கிறது, அந்த குழம்பு பகுதி மட்டும் இருந்து அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தால் முஸ்லீம் அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்லாமிய பெண்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, முஸ்லீமான பெண்களே, உங்களுடைய அண்டை வீட்டுக்காரி உங்களிடம் ஒரு குழம்புடைய காலை கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை கொடுப்பதையும், கொடுத்தா மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது, இதை போய் எப்படி கொடுக்கறது என்று நினைத்து விடக்கூடாதான். கொடுப்பதையும் பெறுவதையும் நீங்கள் இழிவாக மட்டமாக கருதி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அந்த அளவிற்கு அண்டை வீட்டாரை உறவு பாட்ட பாராட்ட வேண்டி கொடுத்து உதவ வேண்டி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுறது. உறவு வளர்த்துக்கங்க, நட்பை வளைத்து வளர்த்து கொள்ளுங்கள், அதில் நீங்கள் வந்து உயர்வு தாழ்வாக நினைத்து விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. புகாரியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறத நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க பாருங்க, இப்போ வீடுன்னு ஒரு தெருவுன்னு சொன்னாக்கா பக்கத்து வீடு இருக்கும், ரைட்டு லெஃப்ட்டு ஆப்போசிட்டில் இன்னும் சொல்லி வீடு இருக்கும். அப்போ இது போன்ற ஒரு நிலையை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து சந்திக்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு வந்து இரண்டு அண்டை வீட்டா வீட்டுக்காரவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. தான் சமைத்த அந்த உணவுப் பொருளை கொடுப்பதற்கு ஆயிஷா நாயகி அவங்க எத்தனிக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து தடையாக நிற்கிது. என்ன, ரெண்டு அண்டை வீடு இருக்குது. அப்போ ரெண்டு வீட்டு ரெண்டு அண்டை வீடு இருந்தாலும் ரெண்டையும் நீங்கள் சம அளவில் பார்க்குறது ஒன்று. அப்போ ஆயிஷா நாயகி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் வந்துடுது, யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறது இந்த டவுட் வந்தவொடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு வந்து இரண்டு அண்டை வீட்டுக்காரவங்க இருக்கிறாங்க, யாருக்கு நான் ஃபஸ்ட்டு கொடுக்குறதுன்னு சொல்லி கேட்கும்போது யாருக்கு நான் அன்பளிப்பு செய்கிறது ஃபஸ்ட்டு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவங்க இவர் இருவர் அவர்கள் அவர்கள் இருவரில் யார் வீட்டு வாசல் உனக்கு வந்து நெருக்கமாக இருக்கிறதோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துரு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அண்டை வீட்டார் குறித்து இங்கே நமக்கு வந்துக்கிட்டு பாடம் எடுக்கிறாங்க. அப்போ ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு வீட்டில் யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறது? பக்கத்து நம்ம வீட்டு வாசலுக்கு பக்கத்து வீட்டு பக்கமாக எந்த வீட்டு வாசல் இருக்குது அதுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க, இன்னும் அதிகமாக இருந்தாக்கா அடுத்த வீட்டுக்கு கொடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நீங்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. புகாரியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தியாக இது பதியப்பட்டிருக்கிறத வந்துட்டு பார்க்குறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முஸ்லிம்களுக்கு சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தமது சகோதரருக்கும் அண்டை வீட்டாருக்கும். ரெண்டு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் இருக்கிறாருன்னு சொன்னாக்கா அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தனக்கு எதையெல்லாம் நன்மையாக எதெல்லாம் நன்மை நல்லது நடக்கும்னு விரும்புகிறாரோ, எது நன்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதே போன்று தமது சகோதரருக்கும் விரும்பணும். அடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அல்லன்னு சொன்னாக்கா தமது அண்டை வீட்டாருக்கும் விரும்பாதவரை அவர் முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவராக ஆக முடியாது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. முஸ்லீமில் எழுபத்தி ஒன்றாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் ஒரு இஸ்லாமியர் சக சகோதரர்களுக்கும் அண்டை வீட்டாருக்கும் எந்த அளவிற்கு நன்மையை விரும்ப வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இங்கே பாடம் எடுக்கிறது பார்க்குறோம். இப்பேற்பட்ட ஒரு மார்க்கத்தை தான் தீவிர தீவிரவாதமாக இருக்கும் என்று பேசுகிறாங்க. எந்த அளவிற்கு இன்னும் நீங்கள் சொல்வதாக இருந்தாக்கா, இந்த சமூகத்தில் தர்மம் செய்வதில் மேலோங்கி நிற்பது வந்து இஸ்லாமிய சமூகம். இந்த நீங்கள் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய மக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். மிக அதிகமாக தர்மமாக வரக்கூடிய மக்கள் முஸ்லீம் பகுதிகள் எங்கே இருக்கிறதோ அங்கே வந்து விரும்பி வருவாங்க. என்ன காரணம்? எவ்வளவு பேர் வந்தாலும் எல்லாருக்கும் தர்மம் செஞ்சிருவாங்க. இல்லை என்று சொல்லக்கூடிய பழக்கம் இஸ்லாமிய மக்களிடத்தில் கிடையவே கிடையாது. இருந்துச்சுன்னா ஒரு ரூபா போடுறது, இன்னும் இருந்தால் ரெண்டு, இல்லை அஞ்சு, இல்லை பத்து. அது எவ்வளோ பெரிய மக்கள் வந்தாலும் சில பகுதிகளை நம்ம வந்துட்டு பார்க்குறோம், முஸ்லீம்கள் பகுதிகளாக இருக்கும். சில குறிப்பிட்ட நாட்களில் படப்படையாக வருவாங்க, கூட்டம் கூட்டமாக வருவாங்க. ரெண்டு பேர், அஞ்சு பேர், ரெண்டு பேர், அஞ்சு பேர், ஏழு பேர், ஆறு பேர் என்று சொல்லி வருவார்கள். முஸ்லீம் பகுதியை குறிவைத்து வருவார்கள் தர்மம் கேட்பதற்கு. இப்போ வரக்கூடிய மக்களுக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய பழக்கம் அவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. அந்த அளவிற்கு மனித நேயத்தை பிற மக்கள் பிற மக்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த கருணை பார்வை முஸ்லீம் மக்களிடத்தில் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை பார்த்தவங்க சொல்றாங்க, இங்கே தீவிரவாதமாக இருக்கும், சமூக விரோதி, மக்களுக்கு தீமை செய்யக்கூடியவர்கள், மக்களை கொலை செய்யக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த சமூகத்தில் நம்ம மீது கருப்பு புள்ளி குத்தக்கூடிய நிலையை வந்துட்டு பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, சக மனிதனுக்கு யார் நன்மையை நாடவில்லையோ, தனக்கு எப்படிப்பட்ட நன்மையை அவன் நாடுகிறானோ அதே அளவிற்கு நன்மையை நாடவில்லையோ அவன் ஒரு முஸ்லிம், முழுமையான முஸ்லீமாகவே இருக்க முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதை பார்க்குறோம். அதே போன்று அடுத்து பாருங்க, இதை விட சூப்பரான ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, தமது அண்டை வீட்டாருக்கு அண்டை வீட்டுக்காரர் அல்லாஹ்வுடைய தூதர் தன் அண்டை வீட்டானை விட்டு தான் மட்டும் வயிறு நிறைய உண்பக்கூடியவன் சாப்பிடவே முடியாதுங்கிறாங்க. அண்டை வீட்டில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நாம் சமைச்சு சாப்பிட்றோம், அவங்கள கருத்தில் கொள்ளாமல் நாம் மட்டும் வயிறு நிறைய சாப்பிட்டு நீ திரும்ப திருப்திப்படுத்திக்கிறா திருப்திப்பட்டு கொள்ளாதே என்று சொல்லி சொல்கிறாங்க. அது பாருங்க, அகமதுல முந்நூற்றி அறுபத்தி ஏழாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லீம் தான் வயிறு நிறைய உணவு உண்டு அடுத்த வீட்டாரை கவனிக்காமல் இருந்தான்னு சொன்னாக்கா அவன் முஸ்லீமே இல்லைங்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. தான் மட்டும் வயிறு நிரம்ப சாப்பிட முடியாதுன்ட்டாங்க. நல்லா சாப்பிட்டு எனக்கு என்னன்னு நம்ம மட்டும் இருந்து விடக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரங்க சாப்பிட்டாங்களா, அவங்க பசி இல்லாமல் இருக்கிறாங்களா என்று சொல்லி கவனிக்க வேண்டும் என்கக்கூடிய செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. தன்னோட தமது அண்டை வீட்டானை விட்டு விட்டு தான் மட்டும் வயிறு நிறைய ஒருவன் சாப்பிடவே முடியாதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று பார்த்தோம்னு சொன்னாக்கா அண்டை வீட்டார் குறித்து சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் அண்டை வீ பக்கத்து வீட்டுக்காரவங்க பசியோடு இருக்க நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்துடாதீங்க, அவர்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டுங்கள், நீங்கள் உணவு சமைத்தால் அவர்களையும் கவனத்தில் கொள்ளுங்கள், நீங்கள் உண்டால் அவர்களையும் கவனத்தில் வைத்து அவர்களை உபசரியுங்கள், அவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள் என்றெல்லாம் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டிய செய்திகளை வந்துட்டு பார்த்தோம். அதே போன்று அடுத்து வரக்கூடிய செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வசதி இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு கூடாரம் அடிக்கணும், வசதி போதுமான வீடு வசதி இல்லை, ஒரு கூடாரம் அடிக்க வேண்டிய தேவைகள் இருந்தால், அல்லது நம்முடைய வீட்டு சுவத்தில் ஒரு பலகை வச்சு அடித்து அதன் மூலம் அவர்கள் ஏதேனும் பயனடைய வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் வந்து தடுத்து விடாதீர்கள்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பொதுவாக இன்னைக்கு பக்கத்து வீட்டில் வந்து ஏதாச்சும் செவத்தில் அடிச்சிட்டோன்னு சொன்னால் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா அது பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நம்ம வந்துட்டு இல்லை. அது சில நேரங்களில் பிரச்சனையாகவும் போயிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, அவளை அரவணைச்சிக்கங்க, நல்ல முறையில் பார்த்துக்கங்க, அனுசரிச்சுக்கங்க. அவர்களுக்கு ஏதேனும் தேவை இருந்து உங்களுடைய சுவற்றில் வந்து ஒரு பலகை அடித்து எதன் பயன்படுத்த வந்தாக்கா, ஒரு பரணி அடிக்க, ஒரு கட்டை அடிக்க, எதையாச்சும் ஒரு ஒரு டென்ட் போட, எதுக்கு ஏதேனும் ஒரு தேவைகளுக்காக அவர்கள் உங்களுடைய வீட்டு சுவற்றில் ஆணி அடித்தால், பலகை அடித்தால் அதுக்கு நீங்கள் தடுத்துடாதீங்கிறாங்க. உதவி செய்யுங்க, நீங்கள் வந்து உதவி செய்ய வேண்டும், தடுத்து விடக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று சொல்லி அபிஹு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அது சஹாபாக்களுக்கே சொல்கிறாங்க பாருங்க, சஹாபாக்களுக்கு இல்லை அடுத்து வந்த சமுதாய மக்களுக்கு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்திற்கு பிறகும் வாழ்ந்தாங்க. அப்போது அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க அந்த மக்கள்கிட்ட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, ஆனால் நான் உங்களிடத்தில் வந்துட்டு பார்க்குறேன். அவங்க அபு ஹுர அபு ஹுரைரா சொல்கிறாங்க பாருங்க, என்ன இது, உங்களை இதை அதாவது இந்த நபி வழியை புறக்கணிக்கக்கூடியவர்களாக நான் பார்க்குறேனே, சரியில்லையேன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த உபதேசத்தை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த உபதேசத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலையை நான் உங்களிடத்தில் காண்கிறேன் என்று சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க மேற்கொண்டு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இந்த நபி வாக்கை தொடர்ந்து எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி இந்த செய்தி வருது. அல் அஹ்ராஜ் என்று சொல்லக்கூடிய சஹாபி அறிவிக்கிறாங்க. புகாரியில் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறத நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அப்போ அண்டை வீட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒத்தாசைகளில் இதுவும் ஒன்று அடங்குகிறது. அதே போன்று பார்த்தோம்னு சொன்னாக்கா, பக்கத்து வீட்டு வீட்டுக்காரருக்கு முன்னுரிமை கொடுக்கிறது. எதில்? வியாபாரத்தில். நம்ம ஒரு விட இடத்த விற்க போகிறோம், அல்லது பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, அதை விற்பனை செய்வதாக இருந்தாக்கா அது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கேளுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்போ அறிவிக்கக்கூடியவர் வந்து அமர் இப்னு ஷரீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, நான் வந்து சாது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவங்களிடம் தங்கியிருந்தேன். அப்போது மிஸ் மிஸ்வர் இப்னு மக்ரிமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வர்றாங்க. அவங்க வந்து இந்த சகோதரர் மேலே தோல்ல புஜத்தில் கை வைக்கிறாங்க. அப்படி வச்சு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னொரு சஹாபி ஒருத்தர் வர்றார். அவர் யாருன்னு கேட்டாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அவருடைய பேர் வந்து அபு ராஃபியூ என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டாக்கா, இந்த சாது இப்னு அபு வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க இருக்கிறாங்கல்ல, அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு சொந்தமான இரண்டு அறைகளை என்னிடமிருந்து நீங்கள் வந்து வாங்கிக்கங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருக்கிறாங்க. இந்த வந்துட்டு அபு ராஃபி வந்து சொல்கிறாங்க, சாது இப்னு அபி வக்காஸ் அவங்கள்ட்ட, நீங்கள் வந்து எனக்கு இருக்கக்கூடிய ரெண்டு அறைகள் இருக்கிறது, இதை நீங்கள் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு சைடில் இருக்குது, இதை நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லும்போது சாது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா, அல்லாஹ் மீது சத்தியம் போட்டு சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் ஒரு காலத்துல நான் வாங்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தேவையில்லையாட்டிருக்குது. அது வாங்க மாட்டேன்னு சொன்னவனையும் அருகில் இருந்த மிஸ்வர் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க திரும்ப அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணுறாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் அதை வாங்கித்தான் ஆகணுங்கிறாங்க, உபதேசம் பண்ணுறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டாக்கா, சாது இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, இது வந்து நான் வாங்கிக்கிறேன், ஆனாக்கா இது நானூறு வெள்ளிக்காசுகளுக்கு அதிகமாக நான் தரவே மாட்டேங்கிறாரு. அவர் மறுபடியும் வல்லாஹி போடுறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் வாங்கி கொள்வதாக இருந்தால் நானூறு வெள்ளிக்காசுகளுக்கு மேலே இதை நான் தரவே மாட்டேன், அதையும் நான் தவணை அடிப்படையில் தான் தருவேன் அப்படிங்கிறாங்க. நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த ஹதீஸில் வரக்கூடிய சம்பவம், அபு ராஃபி அவங்க சொல்கிறாங்க, ஐநூறு தங்க காசுகளுக்கு என்னுடைய இந்த வீடு கேட்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு பொருளை விற்பதாக இருந்தால், உங்களுடைய இடத்தை விற்பதாக இருந்தால் உங்களுடைய அண்டை வீட்டாரிடம் கேளுங்கள், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள், அவர்களிடம் விற்பதற்கு முற்படுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அந்த ஹதீஸுக்காக தான், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தைக்காக வேண்டிதான் நான் உங்களிடத்தில் முறையிடுகிறேன், என்னுடைய இந்த இடத்தை வாங்கிக் கொள்வதற்காக, வீட்டை வாங்கிக் கொள்வதற்காக. ஐநூறு தங்க காசுகளுக்கு கேட்ட இந்த என்னுடைய வீட்டை நானூறு த வெள்ளி காசுக்கு நீங்க கேட்குறீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் சொல்லாம இருந்திருந்தாக்கா ஐநூறு தங்க காசுகளுக்கு கேட்கப்பட்ட என்னுடைய இரண்டு இந்த அறைகளை நானூறு வெள்ளி காசுகளுக்கு தவணை முறையில் உங்களுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு சஹாபாக்களிடத்தில் இருந்த அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் வந்துட்டு பாருங்க. ஒரு சம்பவம், ஒரு பெரிய நல்ல சம்பவம், நிறைய செய்திகள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த இந்த ஹதீஸில் நீங்கள் வந்துட்டு பாருங்க. அபு ராஃபி அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமையாக இருந்தவங்க, ரசூலுல்லாஹ் விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ விடுதலையாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த சம்பவம் நடக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அண்டை வீட்டாருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், அவரிடத்தில் நீங்கள் விற்பனை செய்யுங்கள் என்று சொல்லி இருக்காவிட்டால் நான் நஷ்டப்பட்டு எதுக்கு ஒன்றை கொடுக்க போகிறேன்? ஐநூறு வெள்ளி காசு தங்க காசு எங்கே இருக்குது, நானூறு வெள்ளி காசு எங்கே இருக்குது? ஆனாலும் எனக்கு இந்த உலகத்தில் நஷ்டம்தான், அல்லாஹ்விடத்தில் இதற்கு எனக்கு கூலி இருக்குது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நான் அதுக்கு முன்னுரிமை கொடுப்பேன் என்று சொல்லி நஷ்டப்பட்டு விற்பனை செய்த சம்பவத்தை பார்க்குறோம். நன்மை இருக்கிறது. அண்டை வீட்டாருக்கு நாம் செய்யக்கூடிய நல் உபகாரங்களில், ஒத்தாசைகளில், கொடுத்து உதவுவதில், அவர்களை அரவணைப்பதில், அவர்களுக்கு நல்லது செய்வதில், நன்மை நாடுவதில் மறுமைக்கான நன்மை இருக்கு. உலகத்திலே நன்மை இருக்கும்.
மிக முக்கியமாக மறுமையுடைய நன்மையை முன்னிறுத்தி இந்த அபு ராஃபியூ அவர்கள் தன்னுடைய இடத்தை விற்று அந்த செய்தியை பார்க்குறோம். அப்போ வந்து சாது இப்னு அபி வக்காஸ் அவங்களும் முக்கியமான ஒரு நபி தோழர், பல போர்க்களங்களும் கலந்துக்கிட்டவங்க, சிறந்த இடம் அவர்களுக்கும் இருக்கிறது. ஏதோ காரணத்திற்காக கம்மியாக கேட்குறாங்க. அப்போ அபு ராஃபியூ அவர்கள் மறுமையுடைய நன்மையை முன்னிறுத்தி இந்த வியாபாரத்தை முடித்த செய்தியை வந்துட்டு பார்க்குறோம். அண்டை வீட்டாரை நாம் அரவணைப்பதை கொண்டு அவர்களும் நல்ல முறையில் நடந்து கொள்வதை கொண்டு உலகத்திலையும் நன்மை இருக்கும். நல்ல முறையில் நட்பு பாராட்டுவோம், ஒத்தாசையாக இருப்பாங்க, சண்டை சச்சரவு இருக்காது. ஒரு அண்டை வீட்டுக்காரன் ஒரு கெட்டவனா, மோசமானவனா, ஒரு குரோதமான மனநிலை கொண்டவனாக அமைந்து விட்டாக்கா நம்முடைய நிம்மதியே போயிருங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க நல்லா இருக்கணும் நமக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு ஜான் இடத்துக்கு, ஒரு முழம் இடத்துக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை, ஏதாச்சும் இலை உளுந்துட்டா சண்டை, மரம் வளர்ந்து அந்த பக்கம் போயிடுச்சுன்னா அதுக்கு சண்டை, ஏதாச்சும் சத்தம் அதிகமாக கேட்டால் இதுக்கு சண்டை என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகளுக்கு நிம்மதி இல்லாமல் வந்துட்டு போகக்கூடிய செய்திகளெல்லாம் சம்பவங்களெல்லாம் நம்ம வந்துட்டு கேட்குறோம், பார்க்குறோம். பண்டை வீட்டார் என்பது உலக வாழ்க்கையில் நல்லவர்களாக இருந்தால் நாம் நிம்மதியாக வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். மிக சிறந்த ஒரு நிம்மதிக்கான வந்து அடிப்படை காரணமாக பக்கத்து வீட்டுக்காரவங்களும் இருக்கிறாங்கிறத நம்ம கவனத்தில் பார்க்கணும், பா வச்சுக்கிறணும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபலா யூது ஜாரஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளை நம்பிக்கை கொண்டவர் தமது அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு புகாரியில் ஆறாயிரத்தி பதினெட்டாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறது. அதே செய்தியை உள்ளடக்கியதாக அடுத்து வரக்கூடிய ஹதீஸை பாருங்கள். என்னன்னு சொன்னாக்கா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் வந்து இறை நம்பிக்கை கொண்டவன் இல்லைன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மூணு வாட்டி சத்தியம் பண்ணுறாங்க. அப்படி மூணு வாட்டி சத்தியம் செய்யும் போது சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, யார் அவர் என்று கேட்குறாங்க. வல்லாஹி வல்லாஹின்னு சொல்லி, வல்லாஹி லா யூமினு, வல்லாஹி லா யூமினு, வல்லாஹி லா யூமினுன்னு சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ யார் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்லி சஹாபாக்கள் கேட்குறாங்க. எவனுடைய நாச வேலையிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் சொல்லிட்டாங்க. ஒருத்தன் நாச வேலையிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார் யார் வந்து பாதுகாப்பு உணர்வு பெறவில்லையோ அவன் வந்துக்கிட்டு ஈமான் கொண்டவனாக இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ஹதீஸை பாருங்க. லா யதுஹுல் ஜன்னத்த மன் லா யஅமன ஜாரஹு யூ யூனிகஹு. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எவருடைய நாச வேலைகள் இருந்து அவருடைய அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்னு சொல்லிட்டாங்க. அப்போ அண்டை வீட்டாரை பராமரிக்கக்கூடிய விஷயம் ஈமான் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. தொல்லை நம்ம நம்மளால் சக முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவங்களோ தொல்லையை சந்தித்தால் நிம்மதி இல்லாமல் இருந்தாக்கா அவர் ஈமான் கொண்டவராக இருக்க முடியாது. ஒரு செய்தி. அடுத்து வரக்கூடிய செய்தி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீமில் எழுபத்தி மூணாவது செய்தி, அவர் சொர்க்கமே போக மாட்டார் அப்படின்ட்டாங்க. அந்த அளவிற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அண்டை வீட்டாரை பராமரிக்கக்கூடிய அந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கிறது. அதே போன்று நீங்கள் அடுத்து வரக்கூடிய செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அப்துல்லா இப்னு அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, பாவங்களில் மிகப்பெரியது எது கேட்குறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை இணை கற்பிப்பது வந்துட்டு மிகப்பெரிய பாவம் என்று கூறினார்கள். அப்போ நிச்சயமாக அப்போ அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லா இப்னு மசூத் அவங்க சொல்கிறாங்க, நிச்சயமாக அது சரிதான், அது மிகப்பெரிய அநியாயம் தான், பாவம் தான், அது செய்யக்கூடாதுதான்னு சொல்லி சாட்சி சொல்கிறாங்க. அப்போ ஒரு எல்லா முஸ்லீமும் தெரிஞ்சு வச்சுருக்கணும், இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது மிகப்பெரிய அநியாயம் அப்படிங்கிறது. அதே போன்று பார்த்தோம்னு சொன்னாக்க அடுத்து கேட்குறாங்க, சும்மா அப்படின்னு கேட்கும்போது உன் குழந்தை உன்னுடன் அமர்ந்து உனது உணவை பங்கு போட்டு சாப்பிட்டு விடும் என்பதற்காக உன் குழந்தையை கொன்றாத, அதே மிகப்பெரிய பாவம். மிகப்பெரிய பாவங்களில் ஃபஸ்ட்டு வந்துட்டு அல்லாஹுக்கு இணை கற்பிப்பது இந்த ஹதீஸில். ரெண்டாவது, தன்னுடைய பிள்ளை ஏன் சாப்பாடு சாப்பிட்டு எனக்கு இல்லாமல் போயிருமோன்னு பயந்து தன்னுடைய குழந்தையை கொல்வது, இது மிகப்பெரிய பாவம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து சும்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, உன்னுடைய அண்டை வீட்டானின் மனைவியுடன் நீ விபச்சாரம் செய்வது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா புகாரியில் வந்துட்டு நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது செய்தியாக பதியப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இப்போ மிகப்பெரிய பாவங்களில் மூணு பாவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பட்டியல் போடுறாங்க. மூன்றாவதாக வரக்கூடிய பாவம் மிகப்பெரிய பாவம், இணை வைத்தலுக்கு ஒரு காலத்திலையும் சொர்க்கம் கிடையாது, கொலைக்கும் சொர்க்கம் கிடையாது. அதே போன்று பார்த்தோம்னு சொன்னாக்கா விபச்சாரம். விபச்சாரம் செஞ்சிட்டாலே இஸ்லாத்தில் கழுத்தை வெட்டு தான், மௌத்து தான், கொல்லப்பட வேண்டிய ஒரு மனிதன் ஒரு முஸ்லீமு விபச்சாரம் பண்ணிட்டான்னு சொன்னாக்கா அவன் நேரடியாக வந்துக்கிட்டு சாகிறதுக்கு அவனை கொ அவன் கொலை செய்ய தகுதியானவன், உயிர் வாழ இந்த உலகத்தில் உயிர் வாழ தகுதி இல்லாதவன். எல்லா மக்களையும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதே போன்று அண்டை வீட்டாருன்னு விபச்சாரம் செய்வது, பெண்ணிடம் விபச்சாரம் செய்கிறது, அதுவும் மிகப்பெரிய அநியாயம், பாவம். அப்போது மறுமை இல்லாமல் போயிருங்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. உலகம் மட்டும் இல்லாமல் போயிடாது, உலகத்தில் கொன்றால் இறை நம்பிக்கை கொண்டு இருந்தால் அவன் மறுமையில் சொர்க்கம் புக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த உலகத்தில் விபச்சாரம் செய்து அவன் கொலை செய்யப்பட்டால், தண்டனை வழங்கப்பட்டால், ஆனால் அண்டை வீட்டார் பெண்ணிடத்தில் விபச்சாரம் செய்து விட்டால் அவன் மறுமையிலையும் சொர்க்கம் போக முடியாதுங்கிற அளவிற்கு இந்த ஹதீஸில் வரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அண்டை வீட்டார் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அத்தனை தகவல்களும் வேற எங்கேயும் நம்ம தேடவே முடியாது.
பக்கத்து வீட்டுக்காரங்களை குறித்து, சக சகோதரர்கள் குறித்து, சக மனிதர்கள் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் செய்திருக்கக்கூடிய அந்த போதனைகள் என்பது மிக சிறந்தது, உயர்வானது, மேன்மையானது, வேறு எங்கேயும் காண கிடைக்காத பொன் கருத்துகளாக நமக்கு இங்கே கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கவனத்தில் வச்சு கேட்டதை நல்ல முறையில் கடைபிடித்து வாழக்கூடிய நற்பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தந்துருள வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.